ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் அனுப்பிய குங்குமத்தை உடனே தொட்டுவிடு. ஒரே ஒரு வாய்ப்பு தான் தங்கமே, ஒரே ஒரு வாய்ப்பு தான். நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இது உன் வாராகி தாயின் உத்தரவு. கண்மணியே, இந்த குங்குமத்தை தொட்ட வேளையில் உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்பமயமான வாழ்க்கை இந்த நொடியில் இருந்து உனக்கு ஆரம்பமாக போகுது. கண்மணியே, அறிவிலையும் சரி திறமையிலும் சரி நீ யாருக்குமே சளைத்தவன் கிடையாது. உன்னுடைய பாரத்தையும் சரி பாவத்தையும் சரி இந்த வாராகி தாய் நானே சுமக்கிறேன். கவலைகள் எல்லாமே மறக்கிற அளவுக்கு சந்தோஷத்தால உன்னை நிரப்பப் போகிறேன். உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது தங்கமே. நான் அனுப்பிய குங்குமத்தை தொட்ட வேளையில் உன் பிரார்த்தனை நிறைவேறியது. பிரார்த்தனை நிறைவேறியதால் நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில எல்லா வளங்களையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சியை பெருக்கப் போகிறேன். இனி உனக்கு வெற்றிகள் குவிய போகுது. கஷ்டமோ சந்தோஷமோ இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாமே உன்னை எப்படி எதிர்பார்க்காமல் உன்னை தேடி வந்துச்சோ அதே போல உனக்கு தெரியாமல் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை எதிர்மறையாக சிந்திக்க வைக்கிற எந்தவித விளைவுக்கும் நீ நேர்மறையா மட்டும் பதில் சொல்லு. உன்னை பயப்படுத்துகிற விஷயத்தை கீழே போட்டுட்டு அமுக்கிற அளவுக்கு நீ என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் வாராகித்தாயே, என் வாராகித்தாயே என்றே சொல்லு. உன்னை சூழ்ந்திருக்கிற ஏமாற்றமும் வஞ்சகமும் துரோகமும் ஏழ்மையும் இன்னும் பலவற்றிலிருந்து நீ வெளிவரணும்ன்ற நினைக்கத்தானே செய்கிறாய். உனக்கு கவலையை கொடுக்கிற எந்த விஷயமானாலும் என்னிடத்தில் சொல்லிவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னுடைய குங்குமத்தை தொட்டுக்கோ தங்கமே. நான் உனக்கு எதுவுமே செய்யவில்லை, உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறலைன்னு சர்வசாதாரணமாக இந்த குங்குமத்தை தொடாமல் நினைத்து கடந்து போய்விடாதே. நீ எல்லோருமே என் பிள்ளைகள் தான். யாருக்கு எப்போ எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு நான் கணக்கிட்டு வச்சுட்டுத்தான் இருக்கேன். அனைவருடைய வேண்டுதலையும் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவது இந்த வாராகி தாயின் கடமை. உன் மனசுல இருக்கிற ஏக்கமும் பரிதவிப்பும் எனக்கு தெரியும். உன் மன நிலைமையை, உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினால நீ மனம் சோர்ந்து போய் இருக்கிறதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
தங்கமே, நீ என்னிடம் எதுவும் மாறவில்லையே, என் வாழ்க்கை கஷ்டத்திலும் வழியிலேயே ஓடுதேன்னு கேட்கிறாய். உன்னுடைய வலிகள், குழப்பங்கள், சோதனைகளை பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறேன். உனக்கு நேர்மறையான காலம் வரும். அப்போ உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேர்ந்துவிடும். உன் கர்ம வினைகளோடு போராடிக்கிட்டுத்தான் இருக்கிறேன். அதனால் ஏற்படும் வாக்குவாதத்தையும் உன்னால் உணரவே முடியாது. என்னை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அப்போ உனக்கான நல்ல விஷயம் நடக்கத் தொடங்கிவிடும். கவலைப்படாதே. இனி உன் மனமும் நீயும் உன்னுடைய மூளையும் ஒரே சீராக சிந்தித்து வேலை செய்யப் போகிறது. இனி உனக்கு நல்லது நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. வாராகி தாயின் குங்குமம் என்றால் சாதாரணமாக நினைத்து விட்டாயா? உன் வாழ்விற்கு மிக முக்கியமான நிகழ்வாக இருக்கும். மறையும் போது சூரியன் எப்படிம் எப்படி நிலவிடம் ஒளியை கொடுத்து செல்கிறதோ அதேபோல் உன் வாழ்க்கையில் மறைந்து போன ஒவ்வொன்றும் உன்னிடம் ஏதோ ஒன்றை திருப்பிக் கொடுக்கத்தானே செய்யும். சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் இரு ரசிக்கும் இந்த உலகம் அதே சூரியன் உச்சியில் இருக்கும்போது அதனை திட்டி தீர்ப்பார்கள். சூரியனை மட்டுமல்ல, உன் வளர்ச்சியையும் கூடத்தான். நாம் திட்டுகின்றோம் என்று சூரியன் அது உதிப்பையோ உதை உதிப்பதையோ மறைவதையோ அது நிறுத்துமா? இல்லையே. அதுபோல்தான் நீ உன் வாழ்க்கையை நிறுத்தக்கூடாது. நீ என்ன செய்து கொண்டு போயிருக்கிறாயோ அதை செய்து கொண்டு போய்கிட்டே இருக்கணும். நீயும் வாழ கற்றுக்கொள். கூட்டத்தில் உனக்கு ஒரு எதிரி இருந்தால் நீ உன் வாழ்வில் வளர்ச்சி அடைகிறாய் என்றுதான் அர்த்தம். ஒரு கூட்டமே உன் எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நான் இன்னும் எதற்காக இந்த உலகில் வாழ வேண்டும் என்று எண்ணுவதை விட நான் எதற்காக இந்த வாழ்க்கையை வீணாக்க வேண்டும் என்று மட்டும் சிந்தித்துப்பார். நேர்மறை சிந்தனையோடு நிச்சயம் வாழ்வில் புது வெளிச்சம் தோன்றும். கடந்து போன நாட்களில் நீ செய்த தவறுகளை நினைத்து நீ ஏங்குவதை விட இனி உன் வாழ்வில் வரப்போகும் நாட்களில் அதை சரி செய்து கொள்வதுதான் மிகச் சிறப்பாகும். எதை நினைத்தும் பதட்டம் அடையாமல் எல்லாம் நன்மையில் முடியும் என்று நினைச்சுக்கோ. உன் வாராகி தாயின் ஆசி உனக்கு எப்போதும் கிடைக்கும். உன் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். தைரியமாக காத்திரு. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் தங்கமே. உனக்காக ஒரு நல்ல செய்தியோடு காத்து கொண்டிருக்கிறேன். நீ மனதில் எதை நினைத்தாயோ அது நடக்கப் போகிறது. சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வரப்போகிறார்கள். நான் வர வைப்பேன்.
உன் வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்துவிட்டாய். இனிமேல் மன நிம்மதியோடு நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு அறிந்து விட்டேன். என் தாய் என்னை கைவிட்டு விட்டாள் என நீ கவலைப்படுவதையும் நான் அறிந்து கொண்டேன். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். நீ இப்போது இந்த குங்குமத்தை தொட்ட வேளையில் இந்த குங்குமத்தின் மகிமை பற்றி உனக்கு தெரியாதா? தெரிய போகிறது பார். தொட்டுவிட்டால் நிச்சயம் நீ அதை உணர்வாய். என்னென்ன நடக்கப் போகுது என்று நீ நிச்சயமாக என்னிடம் பதில் சொல்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும் விரைவில். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ கை நிச்சயமாக அடைந்து விடுவாய். வெற்றியில் வெற்றி பாதையில் நடக்கப் போகிறாய். வெற்றியில் அந்த இலக்கை முடித்து விடுவாய். உனக்கு முன்பாக இந்த வாராகித்தாய் சென்று சில தடைகளை சரி செய்து விட்டேன். இனிமேல் எந்த தடையுமின்றி அனைத்தும் உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி தரப்போகிறேன், நடைபெறச் செய்யப் போகிறேன். உன் வாழ்வில் மங்களம் உண்டாகும். தைரியமாக நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். காலம் எல்லாவற்றையும் விரைவில் உனக்கு உணர்த்திவிடும். நீ கேட்டதை விட மேலானதை கொடுக்கப் போகிறேன். அப்போப்பார் நீ மனதில் நினைத்த காரியம் நடக்குமா, நடக்காமல் இருக்குமா என்ன? உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கப் போவது உறுதி. நீ ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.